பரங்கிகம்ம இழுப்பக்கடவையை சேர்ந்தவர். நான் ஒரு விவசாயி. எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து சோழமண்டல குளத்தில் காணியை வெட்டி கட்டை பிடுங்கி விலாங்காய தின்று கூடி நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த காணியை தேடி இதுவரை காலமும் நாங்கள் வெள்ளாமை செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் இப்ப வெளிநாட்டில் இருந்து வந்த ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு நபர், அவன் அரசியல்வாதிக்கு பலவிதமான கப்பங்கள் கொடுத்து காசுகளை அள்ளி கொட்டி வவுனியா, மண், கொழும்பு அங்கிருந்து ஜேசிபியை கொண்டு வந்து வச்சு இந்த காணிகளை தள்ளி குடித்து கொண்டிருக்கிறான். ஆனா அங்க குடிவாழும் மக்களுக்கு இன்னும் எத்தனையோ விவசாயிகள் ஒரு அரை ஏக்கர் நிலம் இல்லாமல் கஷ்டப்படுற இந்த நேரத்தில் இவன் இழுப்பக்கடவையில் இருக்கும் மக்களுடைய காணியை அபகரித்து அவர் விற்பனை செய்வதுதான் அவருடைய தொழில். அவர் வந்து ஒரு வியாபாரி. அவரை கொண்டு வந்து இந்த ஊர்ல வச்சு கொண்டு அரசியல்வாதிகள் நிறைய காசுகளை வாங்கி கொண்டு ஏழைகளோட வயிற்றை அடிச்சு கொண்டு வர, தயவு செய்து இக்காணியை மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்து இந்த லஞ்சம் வாங்கும் அரசியல்வாதிகளுடைய ஊழலை கண்டித்து இந்த லஞ்சம் கொடுப்பவருக்கு சரியான ஒரு தண்டனை அரசு விதிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.